சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, S B I வங்கியில் அக்கௌண்ட் வைத்திருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். S B I வங்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக பார்த்துடலாம். பாரத ஸ்டேட் வங்கி அதன் வாடிக்கையாளர்களுக்கு அனைத்து தகவல்களையும் விரைவாக பெற பல ஆன்லைன் சேவைகளை வழங்கி வருகிறது. உங்கள் S B I அக்கவுண்டில் பேலன்ஸ் பற்றி தெரிந்து கொள்ள நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய நாட்கள் போய்விட்டன. உங்கள் S B I அக்கவுண்டில் பேலன்ஸ் விவரங்களை சரிபார்க்க ஆன்லைனில் பல்வேறு வழிமுறைகள் உள்ளன. அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா மிஸ்டு கால் பேங்கிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் எப்படி பேலன்ஸ் வந்து செக் பண்ணலாம், சரி பார்க்கலான்னா ஃபர்ஸ்ட் இதுக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். அதாவது உங்ககிட்ட நார்மல் ஃபோனாக இருக்கலாம், ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருக்கலாம், எது இருந்தாலும் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு இரண்டு மூன்று நான்கு எட்டு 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 இந்த நம்பருக்கு உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர்லேருந்து ரெஜிஸ்டர் அக்கௌண்ட் நம்பர் என்ன வந்து டைப் பண்ணி அனுப்பணும். ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களால் இந்த S B I missed call வங்கி சேவைக்கு வந்து பதிவு செய்ய முடியும். இதுக்கப்புறம் வங்கி உங்களுக்கு இரண்டு விருப்பங்களில் சேவையை வழங்குகிறது. அதாவது S B I balance மற்றும் மினி ஸ்டேட்மெண்ட் ஆகியவற்றை சரிபார்க்க கட்டணமில்லா இரண்டு எண்களை வழங்குகிறது. அதாவது அது ரெண்டு என்னன்னா, S B I பேலன்ஸை நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒன்பது இரண்டு இரண்டு மூன்று ஏழு ஆறு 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 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர்லேருந்து கால் பண்ணிங்கன்னா உங்களோட பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அதுவே எனக்கு ஃபைவ் டிரான்சாக்ஷன்ஸ் லாஸ்ட் நடந்தது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர்லேருந்து ஒன்பது ரெண்டு ரெண்டு மூணு எட்டு ஆறு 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 இந்த நம்பருக்கு கால் பண்ணுறீங்க, மிஸ்டு கால் கொடுக்குறீங்கன்னா அது மூலமாக லாஸ்ட் ஃபைவ் டிரான்சாக்ஷன்ஸ் என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஈஸியாக சேவ் பண்ணி வச்சுக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களோட பேங்க் பேலன்ஸை சரி பார்த்துக்கலாம். உங்களோட ஸ்மார்ட் ஃபோனில் ஒன்பது பூஜ்ஜியம் ரெண்டு ரெண்டு ஆறு ஒன்பது ஜீரோ ரெண்டு ரெண்டு ஆறு இந்த நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம டெக்ஸ்ட் அனுப்புகிற மாதிரி கெட் பேலன்ஸ் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதில் ஏதாச்சும் ஒன்று கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தகவல்களை அது மூலமாகவும் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். எஸ்எம்எஸ் மூலமாக நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆண்ட்ராய்டு ஃபோனில் இருந்து பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுறதுக்கு ஒன்பது ரெண்டு ரெண்டு மூணு ஏழு ஆறு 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 இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ பேலன்ஸ்ன்னு சொல்லி கேபிட்டலில் உங்களுக்கான பேலன்ஸ் எவ்வளோன்றது வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதுதான் வந்து எஸ்பிஐ வந்து சிட்டியில் இருக்கவங்க ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஆனால் கிராமத்தில் இருக்கவங்க ஒரு சில பேருக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரியாது, எப்படி ஆப்பில் போய் செக் பண்ணணும் அப்படின்றது. அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.